தயவு. பதிவு பதினொன்று. ஞான சரியை. ஞான சரியை. மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வு. பாடல் எண் பதிமூன்று. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உண்மை உரைக்கின்றேன் உண்மை உரைக்கின்றேன் இங்கே உவந்து அடைமின் உலகீர். உண்மை உரைக்கின்றேன் இங்கு உவந்து அடைமின் உலகீர். உரைதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர். உரைதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர். என்மையில் நானெனே நினையீர் எல்லாம் செய்வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான். இது கேண்மீன் நீவீர். என்மையின் நானென நினையீர் எல்லாம் செய்வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான். இது கேண்மின் நீவீர். தன்மையொடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் தன்மையொடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினோ சார்ந்து விரைந்து ஏறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெரும் சீர் கடவுளென புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே.
சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெரும் சேர் கடவுளென புகழும் கருணை நிதி கருணை நிதி வருகின்ற தருணம் இது தானே. தயா வள்ளல் என்றும் கருணாமூர்த்தி என்றும் கருணை நிதி என்றும் கூறப்படுகின்ற நமது ஆண்டவர் வருகின்ற தருணம் இதுவாக உள்ளதாம். அவர் நமக்கு கண்மை, அதாவது தயவு வழங்கப் போவது உண்மையாம். அந்த தயவு நமக்கு சத்திய வாழ்வு என்னும் சுத்த சுகானந்த பெருவாழ்வு வழங்கப் போகின்றதும் உண்மையாம். நான் உண்மையே சொல்லுகின்றேன், ஏமாற்று மொழியல்ல. மோசக்கருத்துடைய உலகிகள் ஒருகால் உண்மை போல பொய்யையே மிக அழுத்தமாய் உரைப்பார்கள். ஆ சத்தியமாய் சொல்லுகின்றேன் என அகர ஒளியை வாயில் நிறுத்தி கொண்டு உச்சரித்து ஏமாற்றி விடுவார்கள். அப்படியல்ல எனது உரை, உண்மையே ஆகும். இதில் சிறிதளவும் ஐயம் கொண்டு முரண் சொல்லி தெரியாதீர்கள். உள்ளத்தில் தெளிவு இல்லாமல் பலர் கூறும் உரைகளை நிறைத்து கொண்டு அவற்றையே திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து கொண்டிருந்தால் அவையே அடிக்கடி வெளிப்படும். உண்மையல்லாத உள்ளத்தின் அலறலாக உளறலாகத்தான் வெளியாகும். ஆகையால் பிறவற்றை உளம் கொண்டு உளறிக்கொண்டு அலையாதீர்கள் என அறிவுறுத்துகின்றார் நம் வள்ளல். எனது உள்ளத்திலிருந்து உரை தருகின்ற வள்ளல் எப்பேற்பட்டவர் என்று அறிவீர்களா? என்மையினான், அதாவது எளிமையானவன், லேசானவன் என்று கருதி விடாதீர்கள். அவன் எல்லாம் வல் செய்ய வல்ல வல்லவனாவான். அப்பெருமையன் தான் என்னுள் இருந்து இசைக்கின்றான். அவன் சொல்லுகின்றதை கேளுங்கள். இது வாயினால் சொல்லுகின்றதை காதினால் கேட்டுவிட்டால் போதும் என்பதல்ல பொருள். கேட்டு அதன்படி நடத்தல் வேண்டும் என்பதுவே கருத்தாகும். தன்மை தன்மை குளிர்ந்த அன்பு நிலையாம். அந்த அன்பின் குளிர்ச்சி இரத்தம் குளிர்ந்தும் உடல் குளிர்ந்தும் இருக்க உதவும். அப்படி இருந்தால்தான் சத்துவ குண சம்பந்த கடவுள் விளக்கம் உண்டாகும். இல்லாத பட்சத்தில் வன்பு வளரும், நெஞ்சில் வெம்மையே ஓங்கலின் தேகமுற்றுமே தகித்து கொண்டிருக்கும். தாமச குணமும் ராசத குணமும் அதிகரித்து கடவுள் விளக்கம் மறைந்திருக்கச் செய்யும். ஆகையால் தயவுத்தன்மையுடன் சுத்த சன்மார்க்கத்திற்கு வாருங்கள். இந்நெறியில் விரைந்து மேலேறலாம். ஏறி மேல்நிலைக்கு வந்தால் மேல் குறித்த சத்திய வாழ்வு வழங்கப் பெறுவீர்கள். ஆதலால் இங்கு நீங்கள் எல்லோரும் ஆர்வத்தோடும் உள்ள விருப்பத்தோடும் வர வேண்டுகின்றனன். சும்மா மேலும் மேலும் அழைத்து அழைத்து சதா நச்சுகின்றானே என்று வேண்டா வெறுப்போடு போய்த்தான் பார்க்கலாமே என்று அசட்டையாக வரக்கூடாது. நல்ல முழு நம்பிக்கையோடு உள மகிழ் விருப்பத்தோடு வரவே வேண்டுகின்றனன். அப்படி வந்து சுத்த சன்மார்க்கத்தில் நடந்தால் நிச்சயம் பெருநலம் பெறுவீர்கள். என்மையின் நான் என்மையின் நான் என்பதற்கு எளிய இழிநிலை உடையவன் என்பது ஒரு பொருளாய் மேலே குறிக்கப்பட்டது. அத்தோடு எண்ணும் தன்மையான் என்றும் கொள்ளலாம். அப்படி கொள்ளும்போது நினைப்பார் நினைக்கின்ற வண்ணம் தோன்றக்கூடியவன் என்றும் பொருளாம். அன்றியும் எண்மை எண்மை என்பது எண்ணிக்கை அளவையும் குறிக்கும். ஆகவே இன்று குறிப்பிட்டபடி நம் பதி எண்மையினான் என நினையீர் என்பதற்கு எளியன் என்றும் இழிவுடையவன் என்றும் எண்ணியபடியெல்லாம் தோன்றும் வடிவுடையவன் என்றும் இவ்வளவு என்ற கணக்கில் அடங்குபவன் என்றும் கூறப்படாததாம். அவன் எல்லாம் வல்லவன். எனினும் பிறர் படும் துன்ப நிலை கண்டும் ஒன்றும் செய்ய மாட்டாதவன் போல் அசக்தன் போல் இருக்கின்றதும் காண்கின்றோம். பெருமைகட்கு இருப்பிடமாய் பெருமானாய் இருந்தும் இழி செயல் புரிகின்றோனின் உள்ளத்திருந்து அவனாயும் விளங்கலின் அவன் இழிவுடையவன்தானோ?
கருதுவார் கருத்தில் தோன்றுவதெல்லாம் நிலைக்காது ஒழிகின்ற வடிவமாய் உள்ளதே. ஆதலின் எந்த வடிவத்தை அவனுடைய உண்மையான வடிவமாக கொள்வது? என்மையுரு அவனுக்கெதுவோ? மேலும் எண்ணளவில் அடங்கானேனும் அணுத்துவமான சிற்றம்பலத்தே அடங்கி நின்று ஆடுகின்றதாக கூறப்படுகின்றதே. ஆட்டுக்கு வால் அளந்து வைத்துள்ளதாக சொல்லப்படுகின்றதே. ஆன்ம அணுவில் அகிலாண்ட நாயகன் அடங்கி நின்றாடும் அளவை என்னென்பதோ? ஆகவே என்மையின் நான் என நினையீர் என்றதற்கு உடன்பாட்டு பொருளாகவும் கொள்ளலாம், எதிர்மறை பொருளாகவும் கொள்ளலாம். இரண்டு வகையினும் பொருத்தமாகவே திகழ்வதாகும். இதுதான் எல்லாம் வல்ல கடவுளின் அற்புத தன்மையாகும். இக்குணத்தால் தான் ஆண்டவரை குறித்து சொல்லும்போது எல்லாம் ஆனவர் என்றும் ஒன்றும் அல்லாதவர் என்றும் ஏகர் என்றும் அநேகர் என்றும் சிற்றணுவினும் சிறியன் என்றும் பெரு மகத்தினும் பெரியோன் என்றும் பித்தன் என்றும் எல்லாம் வல்ல சித்தன் என்றும் இன்னும் பலவாக கூறப்படுகின்றார். இப்படியாக உள்ள ஆண்டவர் ஒருவரே ஆவார். இவரை பற்றி சுத்த சன்மார்க்கத்தில் தான் உண்மையாக கண்டுகொள்ளலாம். திருவருளாலே அந்த ஒன்றான கடவுளை கண்டு உரைக்கின்றார் திருவருட்பிரகாச பெருமான். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தானே அந்த அருட்பிரகாச வள்ளல் உருவம் கொண்டு நின்று உரைக்கின்றார். இவ்வுண்மையை தீர்க்கமாக தெளிவுற கண்டுகொண்டால் இந்த ஞானசரியையின் குறிக்கோள் சித்திக்கும். எந்த ஒன்றான அருட்பெரும் ஜோதியை தன்னகத்தில் தானாய் நம் வள்ளல் பெருமான் கண்டுகொண்டுள்ளாரோ அந்த பதி ஒருவர்தானே நம்மிலும் நாமாய் தனித்தனி விளங்குகின்றது. அருட்பேர் அற்புதத்திலும் அற்புதமாக உள்ளதாம். அப்பதி ஒருவரே தம் அருளையே நம் அறிவாக்கி இந்த அறிவால் அந்த அருட்பதியையே கண்டுகொள்ளச் செய்கின்றார். ஆகவே நாம் நாம் என தனித்தனி புறத்தே விளங்குவது எல்லாம் அந்த ஒருவரின் அருள் அற்புத நிலையே ஆகும். அத்திருவருள் அனுபவத்தால் நாம் என்ற ஆணவ நிலை போகின்ற போது நாம் என்றதே அந்த அருட்பெருஞ்சோதிபதி வடிவாய் திகழ்வதாம். அந்நிலையில் நாம் என்றும் அதுவென்றும் பிரித்தறியக்கூடாத கடவுள் அனுபவம் விளங்குவதாம். மீண்டும் பார்ப்போம்.
எந்த ஒன்றான அருட்பெரும் ஜோதிபதியை தன்னகத்தில் தானாய் நம் வள்ளல் பெருமான் கண்டு கொண்டுள்ளாரோ அந்த பதி ஒருவர்தானே நம்மிலும் நாமாய் தனித்தனி விளங்குகின்றது. அருட்பேர் அற்புதத்திலும் அற்புதமாக உள்ளதாம். அப்பதி ஒருவரே தம் அருளையே நம் அறிவாக்கி இந்த அறிவால் அந்த அருட்பதியையே கண்டுகொள்ளச் செய்கின்றார். ஆகவே நாம் நாம் என தனித்தனி புறத்தே விளங்குவதெல்லாம் அந்த ஒருவரின் அருளற்புத நிலையே ஆகும். அத்திருவருள் அனுபவத்தால் நாம் என்ற ஆணவ நிலை போகின்ற போது நாம் என்றதே அந்த அருட்பெருஞ்சோதிபதி வடிவாய் திகழ்கின்றதாம். அந்நிலையில் நாம் என்றும் அது என்றும் பிரித்தறியக்கூடாத கடவுள் அனுபவம் விளங்குவதாம். இந்நிலைக்கண் ஏற்றி வைத்தற்கு வாழ்வில் விளங்குவதற்கு என்றே வள்ளல் வாய்ப்பறை ஆர்த்து அருள் முரசு அறைந்து அழைத்து கொண்டிருக்கின்றார். அவர் உரையே ஆண்டவர் உரையாக ஐயம் திரிபரக் கொண்டு அம்பலம் அடைதல் வேண்டும். அடைந்தால் அருள் சேரும். அருள் சேர்ந்தால் அம்பல பெருவாழ்வு நேரும். தயவு. அடுத்து பாடல் எண் பதினான்கு. தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை. வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வல்லால் என்று அன்பரெல்லாம் உள்ளா நின்றவனே. வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வல்லால் வல்லால் என்றன்பரெல்லாம் உள்ளா நின்றவனே. தேனே செம்பாயே என்றினித்திடும் தெல்லமுதை சிற்றபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகி.
தேனே செம்பாகே என்றினித்திடும் தெல்லமுதை சிற்றவையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியாது ஊழிதொறும் ஓங்கோ உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. ஊனேயும் உடலழியாது ஊழிதொறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உண்மையில் இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி பதி ஒருவரே என்று அறிந்து கொண்டுள்ளோம். ஆனால் அந்த ஒருவர் ஒரு வடிவில் ஓரிடத்தில் ஒரு காலத்தில் மட்டும் இருக்கின்றவர் அல்ல. எல்லா வடிவங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் இருப்பவரே ஆவார். இப்படி இருத்தலே அவர் தம் அருட்பெருமையாகும். ஒன்றான அவர் எல்லாம் தானாகி ஒன்றும் தான் அலனாய் இருக்கும் தன்மையை சற்று ஓர்ந்து அறிதல் வேண்டும். நம் சத்திய ஞானசபையிலே அருட்பெருஞ்சோதியாய் விளங்குகின்ற கடவுள் ஒருவரே உண்மையில் இருக்கின்றார். நம் சத்திய ஞானசபையிலே அருட்பெருஞ்சோதியாய் விளங்குகின்ற கடவுள் ஒருவரே உண்மையில் இருக்கின்றார். அவர்தம் அருட்பெருமையை நமக்கு அனுபவத்தில் வழங்குதல் பொருட்டு அகமாகிய அனந்தம் கோடி ஆன்மாவாய் உலகெங்கும் நிறைந்து நின்று அனந்த வண்ண பேத புறவடிவங்கள் கொண்டு சூழ்கின்றார். இதுதான் தானே தானாகி இருக்கும் அகநிலையும் உலகிலுள்ள எல்லாம் தானாகி உள்ள தோற்ற நிலையும் தோன்றிய வடிவங்களிலெல்லாம் உள்மறைந்து இருத்தலின் தான் எதுவும் அல்லனாயும் இருக்கின்ற நிலையுமாக அறிய உள்ளனவாம். எனவே நம்மில் நாமாய் விளங்கும் பதி ஒருவரே எல்லா வடிவத்தும் எல்லா இடத்தும் எல்லா காலத்தும் இருப்பதாக சத்திய ஞானத்தால் காண்கின்றோம். இந்த ஞானம் வராதபோது ஒன்றான கடவுள் உண்மை கொஞ்சமும் விளங்காது.
இந்த ஒன்றான கடவுளே ஒப்பற்ற தனித்தலைமை பெரும்பதியாய் விளங்கி கொண்டுள்ளார். தானே நானான நிலையில் விளங்க நேரும்போது தனது அருட்சக்தியால் எனக்கொரு தந்தை தாய் உருவாய் தோன்றி புணர்ந்து இந்த மனித தேகம் கொண்டு விளங்கச் செய்துள்ளான். இப்பொழுது இத்தருணத்தில் இந்த தேகச் சூழலில் தானே நானான உண்மையை காட்டிக் கொடுத்திருக்கின்றதாம். அவன் வானாய் இருக்கின்றான். அவன் வானாய் இருக்கின்றான். வான் கருவாய் இருக்கின்றான். அந்த வான் கருவுக்கு ஆதாரமாயும் இருக்கின்றான் எனப்படுகிறது. அதாவது நம் அருட்ஜோதிபதியே ஆன்மக்கருவாய் எல்லா அணுக்களிலும் ஆதாரமாய் உள்ளார். அந்த ஆன்ம சிற்றணுவில் இருக்கும் நம் அருட்பெரும்பதி ஆன்மாகாச வெளிக்கு காரணமாய் உள்ளார். இந்த ஆன்மாகாசத்தில் பூதாகாசமெல்லாம் அடங்கி உள்ளதால் இந்த ஆன்மாகாசம் அந்த பூதாகாசத்திற்கு கருவாய் இருக்கின்றது. ஆகவே கடவுள்தானே பரமாகாச வண்ணராய் ஆன்மாவுக்கு கருவாய் அமைந்துள்ளதும் அந்த ஆன்மக்கரு புற ஆகாசத்தை தன்னுள் கொண்டுள்ளதும் அறியலாகின்றது. முடிவாக வானாகி உள்ளதும் அந்த வான் அடங்கிய ஆன்ம கருவாகியுள்ளதும் அந்த கருவுக்கு முதலாகி உள்ளதும் நம் பதியே என்று தெளிவுறலாம். இந்த நம் பதியே ஒப்பற்ற பெரு வள்ளல் ஆவார். எல்லோருக்கும் எக்காலத்தும் வேண்டியவையெல்லாம் இல்லை என்னாமல் சற்றும் தடைபடாது வழங்குவதுதான் கடவுள் பெரு வள்ளல் தன்மை ஆகும். இப்பெற்றி சிற்றணு அளவே உடையனவாய் சிறிது காலம் சில பலருக்கு தன் பொருள்களை வழங்குகின்ற ஒருவனை வள்ளல் என்று உபசரித்து கூறுவது உலக வழக்கம். நமது அருட்ஜோதி வள்ளலே தனிப்பெருமை கொண்டு என்றும் விளங்கி தன் வள்ளல்மையை போற்றிக் கொள்வோர்க்கு மிகுதியாக காட்டுகின்றார். அருள் வள்ளல் நமது உள்ளத்தை நன்கு அறிவார். நம் உண்மை தேவையை உடனுக்குடன் அளித்து வாழ்விக்கின்றார். உலக வள்ளல்கள் போன்று அறியாமை செருக்காலும் சிற்றுடைமையாலும் மற்ற பல குறைபாடுகளாலும் பிறர்க்கு ஏதோ வேண்டுவதை ஏகதேசம் கொடுத்து மகிழ்விப்பவர் அல்ல நம் வள்ளல்.
எல்லாம் வல்லவராய் எல்லாம் நிரம்பியவராய் இருக்கின்ற நம் கருணை Vallalar-Anbu உள்ளம் படைத்தவர்க்கு வேண்டுவனையெல்லாம் வழங்குதல் வழங்குதல் அன்றி வேண்டாதவர்க்கும் ஏனைய பிற உயிர்கட்கும் தேவைகளை அறிந்து வழங்கிக் கொண்டே இருக்கின்றார். அன்றியும் தன்னை மதியாது மாறுபட்டு செல்லுகின்றவர்களுக்கும் மரக்கருணை காட்டி அதற்கு தேவையானவற்றை புரிந்து நலமே செய்கின்றார். அவர் தெளிந்த அமுதமாக உள்ளவர். அதன் தெளிவும் சுவையும் எதற்கு ஒப்பிடுவதோ? உலகம் கண்ட நல்ல தேனிலும் செம்பாகிலும் கோடியில் ஒரு பங்காவது அத்தெளிவும் சுவையும் காண முடியுமோ? சிற்றவையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் என்கின்றார். சிற்றவையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் என்கின்றார். அணுவில் அணுவாய் அருகி கிடக்கின்ற சிற்றவையில் ஓங்குகின்றவர் நமது அருட்பெருஞ்சோதிப்பதி. இச்சிற்றணுவிடத்திலிருந்து கொண்டு தனிப்பெரும் கருணையால் அகில உலகத்து எல்லா உயிர்களையும் பொருள்களையும் தவறாது நன்கு ஆண்டு கொண்டுள்ளார். இந்த பதியை சிந்தை செய்து வணங்கி வாழ்த்தி இரண்டர கலந்து கொள்ள ஆணை செய்யப்படுகின்றோம். இச்சிற்றம்பலத்தில் பொருந்தி இருந்து கொண்டு பொன்னம்பலமாம் அகண்ட பெருவெளியில் பெருவாழ்வு வாழ வேண்டியுள்ளதாம். மீண்டும் பார்ப்போம். இந்த பதியை சிந்தை செய்து வணங்கி வாழ்த்தி இரண்டர கலந்து கொள்ள ஆணை செய்யப்படுகின்றோம். இச்சிற்றம்பலத்தில் பொருந்தி இருந்து கொண்டு பொன்னம்பலமாம் அகண்ட பெருவெளியில் பெருவாழ்வு வாழ வேண்டியுள்ளதாம். இக்கருத்தே நமது ஆன்றோர் வழங்கிய ஒரு பழமொழியிலும் காண்கின்றோம். அது சிறுக கட்டி பெருக வாழ் என்பதுவே அப்பழமொழியாம். சிறுக கட்டி பெருக வாழ் என்பதுவே அப்பழமொழியாம். மேற்படி அம்பல வாழ்வு மேற்கொள்ளும் போது ஊன் ஏயும் உடல், அதாவது அசுத்த புன்புலால் பொருந்திய தேகம் நித்திய சுத்த அருட்ஜோதிக்கு இடம் கொடுத்து அதுவாகி மாறிவிடுகின்றதாம். இப்படி மாற்றமுறுவதாலே நமக்கு அருட்ஜோதி தேகம் சித்தித்ததாகும். இதுவே உத்தம சித்தியாம். அருட்பூரணத்தால் பெறப்படுவது இச்சித்தி. மற்ற அருள் ஏகதேசத்தால் மனோகரண தேகேந்திரிய ஜீவ முயற்சிகளாலும் தந்திர மந்திர யந்திர விஞ்ஞான சாதனைகளாலும் அடைகின்ற எல்லா விதமான சித்திகளும் மத்திம சித்திகளாகவே கொல்லப்படும். இவையன்றி காம குரோதாதிகளுடன் அசுர சாதனா தவ முயற்சிகளால் பெறப்படுகின்ற அதம சித்திகளால் நன்மைகளை விட தீமையே அதிகமாய் விளைய காண்போம். மனிதன் பக்குவப்படாத கீழ்நிலையில் கிடந்து துன்பப்படுவதற்கு உண்மை அறியாமை, அன்பு இல்லாமையே காரணமாம். மனிதன் பக்குவப்படாத கீழ்நிலையில் கிடந்து துன்பப்படுவதற்கு உண்மை அறியாமை, அன்பு இல்லாமையே காரணமாம். ஆகையால் ஜீவதயா ஒழுக்கம் பூண்டு அன்பு பணியில் இறங்க வேண்டுவது மனிதனின் முதல் கடமை. அன்பு பணியில் ஈடுபட்டு பரோபகாரம் ஓங்கும்போது தன்னை மதியாமை, தான் என்ற அகங்காரம் கொள்ளாமை, நிராசையோடு கூடிய தயை உடைமை எல்லாம் உண்டாகும். ஆகையால் ஜீவதயா ஒழுக்கம் பூண்டு அன்பு பணியில் இறங்க வேண்டுவது மனிதனின் முதல் கடமை. அன்பு பணியில் ஈடுபட்டு பரோபகாரம் ஓங்கும்போது தன்னை மதியாமை, தான் என்ற அகங்காரம் கொள்ளாமை, நிராசையோடு கூடிய தயை உடைமையெல்லாம் உண்டாகும். அப்போதுதான் அதம சித்திகளை அறவே வெறுப்போம், மத்திம சித்திகளை மறந்தும் மதியோம், உத்தம சித்தி ஒன்றையே உளம் கொண்டு உய்வோம். திருவருளும் அதனை உவந்தருளும். இது சத்தியம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அறிவது மட்டுமல்ல, சுத்த சத்விசாரத்தால் உள்ளூர கண்டுகொள்ளவும் கண்டதை நித்திய வாழ்வில் பெற்றுக்கொள்ளவும் வேண்டும் என்பதே திருவுள்ளத்தின் ஆணையுமாகும். அறிவது மட்டுமல்ல, சுத்த சத்விசாரத்தால் உள்ளூர கண்டுகொள்ளவும் கண்டதை நித்திய வாழ்வில் பெற்றுக்கொள்ளவும் வேண்டுமென்பதே திருவுள்ளத்தின் ஆணையுமாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.